Hi friends, welcome back to Suguna homely kitchen. இன்றைக்கி நாம் chana masala எப்படி சேர்த்துனாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு கடாயில் பட்டை, ஏலக்காய், நட்சத்திர சோம்பு, கூடவே கல்பாசி, பெருஞ்சீரகம், கூடவே ரசத்துக்கெலாம் சேர்ப்போம் பாருங்கள் ஜீரகம், பெருஞ்சீரகம் சம அளவு எடுத்துக்கோங்க. இது கூடவே தோல் உரித்து எடுத்துருக்கிற சின்ன வெங்காயம், 2 துண்டு இஞ்சி, ஒரு 5-6 பல் பூண்டு எடுத்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கவும் ஒரு 5லேருந்து 6 முந்திரி சேர்த்துக்கலாங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவன தேங்காய், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கூடவே ரெண்டே ரெண்டு தக்காளி, மீடியம் சைஸில் 2 தக்காளி எடுத்துருக்குறேங்க. பெரிய சைஸ் தக்காளியாக இருந்தால் ஒன்று மட்டும் போதுங்க. கூடவே கருவேப்பிலாம் சேர்த்து நல்லா வதக்கி சூடாறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் உரலில் தாங்க ஆட்டி எடுக்கிறேன். ரொம்ப நைஸாக ஆட்டி எடுக்காமல் கொஞ்சம் கொரகொரப்பாக ஆட்டி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்த பிறகு அந்த கடைசியாக கழுவி எடுப்போம் பாருங்கள், அந்த தண்ணியை வந்து ஒன்றா ஊற்றாமல் தனியாக எடுத்துக்கோங்க. நான் இதை அரைக்கிறதுக்கு முன்னாடி நான் சுண்டல் வந்து வேக வச்சு தாங்க எடுத்து வச்சுருக்கேன். சென்னாவை கொஞ்சமாக மஞ்சள் தூள், அப்புறம் பிரியாணிக்கெலாம் சேர்ப்போம் பாருங்கள் பட்டை, தேவையான அளவு உப்பு சேர்த்து அந்த சுண்டலை ஒரு 3 விசில் விட்டு எடுத்து வச்சுருக்குறேங்க. இப்போ திரும்ப ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் தாளிப்புக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் ஹீட் ஆனதும் கொஞ்சமாக ஜீரகம், ரெண்டே ரெண்டு பிரியாணி இலை சேர்த்துக்கலாங்க. ஜீரகம் நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறோம் பாருங்கள் மசாலா, அதை சேர்த்துக்கலாங்க. இதை சேர்த்து ஒரு 2-3 நிமிஷம் நல்லா அந்த எண்ணெயிலே கலந்து விடுங்க. இந்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு மேலே வருங்க. அப்போ தான் நம்ம வந்து இது கூட தேவையான அளவு மசாலா சேர்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மெத்தடில் கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இப்போ இது கூடவே தேவையான அளவு மசாலா சேர்த்துக்கலாங்க. உப்பு காரெல்லாம் உங்கள் தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், கூடவே அதே அளவு தனியாத்தூள், தனியாத்தூளும் தனி மிளகாய்த்தூளும் சம அளவு எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து மசாலாவுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மசாலா பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சென்னாவிலேயும் உப்பு சேர்த்து வேக வச்சுருக்கோம். அதனால மசாலாவில் உப்பு சேர்க்கும் போது பார்த்து சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இந்த மசாலாவுடைய பச்சை வாசனை நல்லா போகணுங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரும். அந்த நேரத்தில் தான் நம்ம வேக வச்சு எடுத்துருக்கிற சுண்டல் சேர்க்க போகிறோங்க. அவ்வளோதாங்க, எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போது நல்லா வேக வச்சு எடுத்துருக்குறோம் பாருங்கள் சென்னா, அதையும் சேர்த்துக்கலாங்க. இது கூட ஒரே ஒரு துண்டு பட்டை, கொஞ்சமாக மஞ்சள் தூள், உப்பு சேர்த்து தாங்க வேக வச்சுருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த நேரத்தில் நீங்கள் அரைச்சி எடுக்கும் போது கடைசியாக கழுவி எடுத்தீங்க பாருங்கள், அந்த தண்ணி சேர்த்துக்கலாங்க. அது போக உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக தண்ணி தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம், வேண்டாம்னா அந்த தண்ணியே போதுங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மூடி போட்டு ஒரு 5லேருந்து ஒரு 8 நிமிஷம் வரைக்கும் நல்லா லோ ஃப்ளேம்லேயே கொதிக்க விட்டுக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மசாலாவோடு சேர்ந்து அந்த சுண்டல் வெந்து வரும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இது சப்பாத்தி, பூரி, அதுக்கப்புறம் வெரைட்டி ரைஸுக்கு சைட் டிஷ்ஷாக கூட வச்சுக்கலாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த சன்னா மசாலா. அவ்வளோதாங்க. அந்த மசாலாவோடு சேர்ந்து அந்த சுண்டல் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நமக்கு சன்னா மசாலா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக நம்ம கொத்தமல்லி இலை தூவி பரிமாறிக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு சன்னா மசாலா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் தண்ணியாக வச்சுக்கலாம், அப்படி இல்லை கெட்டியாகவும் வச்சுக்கலாங்க. தண்ணியாக வேணால் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். வேண்டாம் எந்த பதத்துக்கு போதுனாக்கா நீங்கள் எப்போவுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.